பாஜக தலைவர் அண்ணாமலை அவங்க வந்து அவங்க கருத்துக்களை வந்து பதிவு செய்கிறாங்க. என்ன சொல்கிறாருங்கன்னா, மோடி அவர்கள் வந்து எதிர்ப்பு, ட்ரக்ஸுக்கு வந்து அவர் எதிர்ப்பு, ஜீரோ டாலரன்ஸ் பாலிசி வந்து சொல்கிறாங்க. ட்ரக்ஸ்க்கு வந்து ரொம்ப அகெயின்ஸ்டாக இருக்கிறதே மோடி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ட்ரக்ஸ் ப்ராப்ளம்ன்றது வரது வந்து எங்கன்னா பார்டர் சைடில் தான் வரும். ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டு உள்ளேயே வந்து இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் நடந்திருக்குன்னா அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கேட்குறாங்க மக்களிடம். இதை பற்றியான விழிப்புணர்வு வந்து எல்லா பெற்றோருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ட்ரக்ஸ் மேலே ஒரு அவேர்னஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே ஜாஃபர் சாதிக் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. நாலு பேர் வந்து சிந்தட்டிக் DRUG வந்து கடத்ததில் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுவும் ஜாஃபர் சாதிக் மேலே ஒரு கேஸ் வந்து ஃபைல் ஆயிருக்கு. இருபது கேஜ் சிந்தட்டிக் ட்ரக்ஸோட வந்து ஜாஃபர் சாதிக்கை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவ்வளோ அரெஸ்ட் ஒரு ட்ரக்ஸ்னால அரெஸ்ட் பண்ணி ஆனால் அவரை கண்காணிக்க விட்டு கண்காணிக்காமல் விட்டுருக்காங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் மார்க் வைக்கிறாங்க. ஒரு போலீஸ் வந்து ஒருத்தர் வந்து கேஸ்னால ஃபைல் ஆயிருக்காங்கன்னா அந்த கேஸை வந்து அவங்க ட்ரக்ஸ் கேஸுன்றதுனால அவங்க வந்து பார்த்துருக்கணும். ஆனால் எப்படி ஜாஃபர் சாதிக் வந்து தப்பிச்சாரு அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் வைக்கிறாங்க. ஒரு ஜாஃபர் சாதிக் வந்து பதினோரு வருஷம் கழிச்சு ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரக்ஸ் வந்து மாறியிருக்காங்க. இருபது கேஜி வந்து சே எடுத்துட்டு சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்து சேல் பண்ணுறவங்க இப்போ மூவாயிரத்தி ஐநூறு கேஜி வந்து சப்ளை பண்ணுறாங்க. அதுவும் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து சப்ளை பண்ணுறாங்க. அது பல கோடி வந்து சம்பாரிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் டிஜிபி கிட்டவும் அவார்டு வாங்கியிருக்காங்க. சினிமா ஃபீல்டில் இருக்காங்க. முக்கியமாக பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ் கூடலாம் வந்து கான்டாக்டில் இருக்காங்க. இவர் மேலே யாருக்கு சந்தேகம் வரும்? அது திமுகவில் வந்து முக்கியமாக திமுகவில் வந்து ஸ்டாலின் அவங்கக்கிட்ட, உதயநிதி ஸ்டாலின் அவங்கக்கிட்ட, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடலாம் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க ஜாஃபர் சாதிக். அது இல்லாமல் எஜுகேஷன் மினிஸ்டர் கூடலாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்குள்ள யாருக்குமே வந்து ஒரு சந்தேகம் வராத அளவுக்கு வந்து ஜாஃபர் சாதிக் இருக்காங்கன்னா அதுக்கான சப்போர்ட் வந்து கவர்மெண்ட் வந்து குடு கொடுக்காம வந்து அவர் இப்படி இருக்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை வந்து பதிவு செய்கிறாரு. அண்ணாமலை சார் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க தான் இதை வந்து ஒரு கவனத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கணும் ட்ரக்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் வந்து திமுக ஆட்சி வந்து ட்ரக்ஸை வந்து வளர்த்து விட்டுட்டு தான் இருக்காங்க தவிர ட்ரக்ஸை அவங்க அழிக்கவில்லை. அதே போல் கனிமொழி அவங்க வந்து ட்ரக்ஸை பற்றி கேட்க வந்ததுக்கு வந்து அண்ணாமலை செய்த விமர்சனத்தை மட்டும் சொல்கிறாங்க, உதயநிதியை வந்து விமர்சனம் பண்ணதை மட்டும் பேசுகிறாங்க. ஆனால் ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லிட்டு கனிமொழி கிட்ட கொஷின் கேட்டதுமே கனிமொழி வந்து பதில் சொல்லாமல் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதுலேயே தெளிவருது திமுக வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஜாஃபர் சாதிக்கோட ஒரு லிங்க்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாஃபர் சாதிக்கோட வீடெல்லாம் சீல் வச்சுட்டாங்க. அவங்க பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் வந்து எடுத்து செக் பண்ணி எல்லாத்தையும் பிளாக் பண்ணியிருக்காங்க.
ஜாஃபர் சாதிக்கை வந்து ஆஜராக சொன்னாங்க. ஆனால் ஜாஃ ஜாஃபர் சாதிக் வந்து இந்த வரைக்கும் தலைமறைவாக தான் இருந்துட்டு வராரு. ஜாஃபர் சாதிக் வந்து இன்டர்நேஷ்னல் DRUG சேலராக இருந்தாலும் அவங்களோட இன்கம், அவங்க சம்பாரிச்சதும் அவங்க சேல் பண்ண ட்ரக்ஸும் வந்து ஈக்குவலைஸாக இல்லை. இந்த ஜாஃபர் சாதிக் வந்து அதில் ஒரு மெம்பராக தான் இருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் பல கருத்துக்கள் வந்து பதிவு செய்யப்பட்டு வருது. ஜாஃபர் சாதிக் மட்டும்தான் தவறு செஞ்சாங்கன்னு இல்லை, இந்த ட்ரக்ஸ் விஷயத்தில் இன்னும் நிறைய நெட்வொர்க் இருக்குது. அதுவும் திமுக அமைச்சர் அந்த குடும்பத்தின் சார்பா சார்ந்தவர்களுக்கும் இதில் தொடர்பு இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் வந்து பல பல கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.